திடீரென ஒரு பெண் அலறும் சத்தம் அந்த காட்டையே அதிரச் செய்தது. அகிலன் அந்த பெண்ணின் சத்தத்தை கேட்டு நிலைகுலைந்து போனான். காட்டில் உள்ள மற்ற மிருகங்கள் அனைத்தும் இங்கு ஏதோ அசம்பாவிதம் நடக்கவிருப்பதை உணர்ந்து தெரித்து ஓடின. அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அகிலனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது மட்டுமல்லாமல் அவனை நடுநடுங்க வைத்தது. அகிலன் வீசிய கத்தியால் அடிபட்ட வெள்ளை நிற ஓநாய் திடீரென ஒரு பேரழகு கொண்ட தேவதை பெண்ணாக உருமாறியதை பார்த்த அகிலன் ஒரு நிமிடம் உறைந்துதான் போனான். அந்த பெண் வேறு யாரும் இல்லை, சைபர் பிளானட்டை பார்த்து நடுங்கும் மாபெரும் வீராங்கனை அதிசக்திசாலி விபாஷா. அகிலன் சைபர் பிளானட்டுக்கு வந்த முதல் நாளே ஊரே பார்த்து நடுங்கும் ஓநாய் வேடத்தில் இருந்த விபாஷாவை தாக்கி விபாஷாவின் கோபத்துக்கு ஆளானான்.
ஏய், எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என்னையே அட்டாக் பண்ணிருப்ப. உன்னை உயிரோட விட மாட்டேன்டா.
ஐயோ சாரி, நான் உன்னை ஓநாய்னு நினைச்சுதான் அட்டாக் பண்ணேன்.
இந்த பிளானட்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் நான் தான் ஓநாயா உருமாறி இருக்கேன்னு. நீ இத வேணும்னே தான் பண்ணிருக்க. நான் உன்னை சும்மா விட போறதில்ல. உன்னோட சாவு என் கையில தான். உனக்கான கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு
என்று சொல்லிவிட்டு விபாஷா விசிலடிக்க அங்கு ஒரு குதிரை வந்து நின்றது. விபாஷா அந்த குதிரையில் ஏறி காற்றை விட வேகமாக அங்கிருந்து மறைந்தாள். அகிலன் பூமியிலிருந்து சைபர் பிளானட்டுக்கு ப்ரொஃபசர் மித்ரன் செய்த சூழ்ச்சியினால் வந்தவன். ப்ரொஃபசர் மித்ரன் ஒரு முக்கிய காரணத்திற்காக அகிலனை சைபர் பிளானட்டுக்கு அனுப்பி வைத்தான். சைபர் பிளானட் என்பது பூமியை போன்று ஒரு வேற்று கிரகம். இங்கு மனிதர்கள் போலவே நிறைய ராட்சத ஏலியன்களும் உயிர் வாழ்கின்றன. இங்கு மனிதர்கள் உயிர் வாழ வேண்டும் என்றால் மனிதன் அவனவன் சக்திக்கேற்ப ஏலியன்களை வேட்டையாடி அதன் மாமிசத்தை உணவாக உண்டு மட்டுமே வாழ முடியும். ஒவ்வொரு ஏலியன்களையும் வேட்டையாடும் போது அதற்கான கிரெடிட் பாயிண்ட்ஸ் வழங்கப்படும். அந்த கிரெடிட் பாயிண்ட்ஸின் அடிப்படையிலேயே ஒருவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று நிர்ணயிப்பார்கள். சைபர் பிளானட்டில் பல குழுக்கள் இருந்தன. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தலைவனோ தலைவியோ இருப்பார்கள். பலவீனமான எந்த ஒரு ஸ்பெஷல் பவரும் இல்லாத அகிலனை யாருமே தங்கள் குழுவில் சேர்த்துக் கொள்ளவில்லை. தனித்து விடப்பட்ட அகிலன் அங்கிருந்து உயிர் வாழ வேண்டும் என்றால் கண்ணில் படும் உயிரினங்களை எல்லாம் வேட்டையாடி உண்ணுவது மட்டுமே ஒரே வழி. ஆனால் அகிலனோ ஒரு சாதாரண பூனையை பார்த்தால் கூட பயந்து நடுங்கக்கூடியவன். அகிலன் திரும்ப பூமிக்கு வர வேண்டும் என்றால் சைபர் பிளானட்டில் உள்ள அனைவரையும் விட தலை சிறந்த வீரனாக மாறி தலைவனாக முடிசூட்டப்பட்டால் மட்டுமே அவனால் பூமிக்கு திரும்ப முடியும்.
என்ன வாழ்க்கடா இது! ப்ரொஃபசர் மித்ரன் பேச்சை கேட்டு இந்த பிளானட்டுக்கு வந்து மாட்டிக்கிட்டோமே. இங்க இருந்து நாம எப்படி வெளியே போக போறோம்? இங்க யாரும் வீட்டுல சமைக்கவே மாட்டாங்க போலயே. நாமளே வேட்டையாடி நம்மளே அந்த மாமிசத்தை சாப்பிடுற கொடுமை இருக்கே, நினைச்சாலே கடுப்பா இருக்கு
என்று நினைத்துக் கொண்டு உணவுக்காக காட்டில் அங்கும் இங்கும் சுத்திக் கொண்டிருந்தான். அப்போது அவன் எதிரே ஒரு ஆமை வந்து கொண்டிருந்தது.
எம்மாடியோ, இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? நமக்கு வேற ரொம்ப பசிக்குதே. இத கொல்லலாம்னு பார்த்தா இதுக்குள்ள யாரு ஒளிஞ்சிருக்கான்னு தெரியலையே. இப்படித்தான் ஒரு ஓநாய அடிக்க போய் ஒருத்திக்கிட்ட மாட்டிக்கிட்டேன். அவ வேற என் உயிருக்கு ஒல வச்சுட்டு போயிருக்கா. ஏய், மரியாதையா வழிய விடு, நான் உன்னை கொல்ற மூட்ல இல்ல
என்று அகிலன் கூற அந்த ஆமை அப்படியே நின்றது. அதனால் பொறுமை இழந்த அகிலன் தன் கையில் இருந்த வாளை ஆமையை நோக்கி வீச அது நேராக சென்று ஆமையின் கழுத்தில் குத்தியது. மறு